Bethesda Mission Trust வழங்கும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புதங்களுக்காக ஜெபிக்க இருக்கின்றவர் Rev. P. Samson Kamaraj அவர்கள். அன்பானவர்களே, தேவ செய்தியை கேட்டு பயன்பெறுங்கள், அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான நல்ல மனமகிழ்ச்சியான நாளிலும் கூட இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கிற நிகழ்ச்சியை தவறாமல் பார்த்து வருகிற உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. கடந்த நாட்களில் வந்த செய்தி அநேகருக்கு பிரயோஜனமாக இருந்துன்னு சொன்னீங்க. அது மாத்திரமல்ல, இந்த தொலைக்காட்சியின் மூலமாக நாங்கள் சுகம் பெற்றோம் என்று சொன்னீங்க. சுகம் பெற்றவர்கள், விடுதலை பெற்றவர்கள் இன்றைக்கு அநேகர் எங்களோடு தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொள்றீங்க. கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். அற்புதம் பெற்றவர்கள் பொருத்தனையோடு நாங்கள் ஜெபித்தோம், தேவன் எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்தான்னு சொல்லி நீங்கள் பண்ண பொருத்தனையே நீங்கள் ஆண்டவருக்கு என்று கொடுக்குறீங்க. அதற்காகவும் ஆண்டவருக்கு அதிகமாக நாங்கள் நன்றி சொல்கிறோம். உண்மையில நீங்கள் செய்த எல்லா காரியங்களையும் தேவன் அறிந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, தொலைக்காட்சி ஊழியத்திற்காக தொடர்ந்து ஜெபித்து வருகிற உங்களை தேவன் ஆசீர்வதிப்பாராக. அநேகர் கடந்த நாட்களில் கூட சொன்னீங்க, நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம்னு சொல்லி. உண்மையில உங்கள் எல்லாருடைய ஜெபந்தான் இந்த ஊழியத்தை தேவன் இந்த ஆறாவது வருஷத்தை காண செய்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு அதிகமாக நன்றி சொல்றோம். ஜெப குழுவில் உங்களுக்காக நாங்கள் சேர்ந்து ஜெபிக்கிறோம். ஜெப மையத்தில் கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நாம் தேவ சமூகத்தில் பார்க்கிற வார்த்தை என்னவென்று சொன்னால், அதே நூத்தி முப்பத்தி ஆறாம் சங்கீதத்தில் இருபத்தி மூணாம் வசனம், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. எவ்வளவு அருமையான வார்த்தை. நம்முடைய தாழ்வில் நம்ம நினைத்தவரை, நம்ம தாழ்ந்து இருக்கும் போது நம்ம நினைத்தார்ல, அவரை நம்ம துதிக்க வேண்டும். அதற்காக தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். சிலருடைய வாழ்க்கையில ஒன்றுமே இல்லாத சூழ்நிலை இருப்பாங்க. ஆனா தேவன் அவளை நினைத்து அவங்க நினைக்கிறதற்கும் மேலான காரியங்களில் தேவன் உயர்த்த ஆரம்பித்து விடுவார். அப்படி உயர்த்தும் போது சில தாழ்வில் இருந்ததை மறந்து விடுகிறார்கள். நாம மறந்தவர்களா இருக்கக்கூடாது, நினைக்கிறவர்களா இருக்க வேண்டாம். எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோகத்தின் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேங்க தாவே. இந்த அருமையான வேளையில இந்த வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு பேசும்படியாக ஜெபிக்கிறேங்க தாவே. கடந்த ரெண்டு வாரமாக நீர் எங்களுக்கு செய்த அதிசயங்களை உம்முடைய சமூகத்திலே சாட்சியாகவும் ஆண்டவருடைய வசனத்தின் மூலமாகவும் கேட்க வச்சீங்க. அதுக்காக நன்றிப்பா. இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு கூட இந்த தொலைக்காட்சிக்கு முன்பு அமர்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேங்க தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். யார் யார் என்ன என்ன பிரச்சனைகளை என்ன என்ன பலவீனத்துல இன்றைக்கு காணப்படுகிறார்களோ அவருடைய பலவீனங்களை கர்த்தர் மாற்றி போடும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால அவர்களை சுகமாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். சுகமளிக்கிற வல்லமையோட பிள்ளைகள் மேல இறங்கட்டும், இறங்கட்டும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால். Praise the Lord. Hallelujah. ஆம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரம். யார் யார் என்ன என்ன சூழ்நிலைகளை என்ன பிரச்சனைகள் இருக்கிறாங்களோ அந்த பிரச்சனைகளை தேவன் மாற்றி போடும்படியாக ஜெபிக்கிறாங்க தாவே, இயேசுவின் நாமத்தினால். ஆமென். ஹல்லேலூயா. உம்மை ஸ்துதிக்கிறோம். இந்த வேளையில் இந்த வார்த்தையின் மூலமாக நீர் பிள்ளைகளோடு பேசுகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறங்க தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. இந்த நாளிலும் கூட நாம் தேவனுடைய வார்த்தையை நம்ம வாசிக்க கேட்டோம். நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் இருபத்தி மூணாவது வசனம். நம்முடைய தாழ்வில் நம்ம நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தாழ்வில், தாழ்வில்னா நாம தாழ்மையா நம்ம இருக்கிறோம் பாருங்க. தாழ்மைன்னா தாழ்வு, தாழ்வான இடம் அப்படின்னா ஒன்றுமே இல்லாம இருக்கிற நேரத்துல நம்ம நினைக்கிறது யாருமே நினைக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? நல்லா இருந்தா நம்ம நினைப்பாங்க. நாம ஒண்ணுமே இல்லாம கஷ்டப்படுறோம்னா நம்ம என்ன எதுவுமே கண்டுக்கிட மாட்டாங்க. அதான் தாழ்வு. ஆனா தாழ்வில் இருக்கும்போது கூட கர்த்தர் நம்ம என்ன செய்யறார் தெரியுமா? நினைச்சு பார்க்கிறார். தாழ்வில் நம்ம நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. எத்தனை விஷயத்துல தேவன் உங்களை நினைத்தார் தெரியுமா? எந்த எந்த காரியங்களை தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்திருக்கிறார் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. தாழ்வில் நம்ம நினைத்தவரை, தாழ்வில் சங்கீதக்காரன் சொல்றாரு, நான் சிறுமையும் எளிமையுமானவர், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். நான் சிறுமை எளிமை, ஆனா ஆண்டவர் என் மேல நினைவாயிருக்கிறார். உங்க மேல நினைவாயிருக்கிற தேவன், உங்களை நினைத்திருக்கிற தேவன். உலகம் உங்களை சொல்லலாம், உன்கிட்ட என்ன இருக்குது, நீ ஒரு ஒன்றும் இல்லை உங்ககிட்ட அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஆண்டவர் உங்களை தான் நினைச்சிருக்கிறார். ஆம் அருமையானவர்களே, நம்மை நினைத்த தேவன், நம்முடைய தாழ்வில் நம்ம நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தாழ்வான ஒரு காரியம். நீங்க நாற்பதாம் சங்கீதத்துல பதினேழாவது வசனத்துல, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார்.
தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர். என் தேவனே தாமதியாதையும், என் தேவனே தாமதியாதையும். அவர் சொல்றாரு, நான் சிறுமையும் எளிமையுமாயிருக்கிறேன். சிறுமையும் எளிமையுமாய். தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது சாதாரண ஒரு ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிற சாதாரண ஒரு மகன், யாருமே அவனை கண்டுகொள்ளவில்லை. தாவீதை யாருமே பார்க்கல. ஏன் அப்படின்னு சொன்னா, அவன் கூட பிறந்தவங்க எல்லாமே நல்ல இராணுவத்தில் இருக்கிறாங்க, மிலிட்ரியில இருக்கிறாங்க, ராஜாவுக்கு போர் வீரர்களா இருக்கிறாங்க. ஆனா இவன் தாவீத அவனுக்கு ஆடு மேய்க்க தான் தெரியும் சொல்லி ஆடு மேய்க்க விட்டாங்க. ஆடு மேய்க்கிறதுக்கு. அதுபோல இன்னைக்கு உன் குடும்பத்துல உனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி தாழ்வில நினைச்சு பாக்குறாங்களா? தாழ்மையா பார்க்க தாழ்மையா பாக்குறாங்களா? உன்ட்ட என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களா? அதை பத்தி கவலைப்படாதுங்க. தேவன் உங்களை நினைக்கிறார். அவர் உங்களை நினைத்து பார்க்கிறார். நான் சிறுமையும் எளிமையுமானவன், நான் சிறுமை, உங்க நீங்க சிறுமைன்னு சொல்லி உங்களை வெறுக்கிறாங்களா? பணம் இல்லை உங்ககிட்ட, படிப்பு இல்லை, எதுவுமே இல்லை, நீ இருக்கிற வாடகை வீடு, நீ எங்க வீட்டுக்கு வரலாமா, நாங்க எப்படி இருக்கிறோம் பாரு, எங்க வீட்டுக்கு வந்தாலும் உன்னை அற்பமா நினைக்கிறாங்க. கூட பிறந்தவங்க சொல்றாங்களா? உங்க சொந்தக்காரங்க சொல்றாங்களா? ஐயோ நீ எங்க வீட்டுக்கு வந்து போனாலே நீ சொந்தக்காரன் சொன்னாலே எனக்கு கேவலமா இருக்குன்னு சொல்றாங்களா? கவலைப்படாதுங்க. ஆண்டவர் உங்களை நினைச்சு பார்க்கிறாருங்க. ஆண்டவர் உங்களை நினைச்சு பார்க்கிறார். அதான் தாவீது சொல்றார். சிலர் சொல்லுவாங்க, எங்க அண்ணன் சொல்றதுக்கு எனக்கு கேவலமா இருக்குது, நீ பாரு, உன் ட்ரெஸ்ஸை பாரு, உன் துணியை பாரு, உன் நடைய பாரு, உன் பேச்சை பாரு, இப்படிலாம் சொல்றாங்களா? கவலைப்படாதங்க. அவங்க முன்னால கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார். நிச்சயமாய் தேவன் உங்களை உயர்த்துவாருங்க. காரணம் என்ன தெரியுமா? அவர் சொல்ற, நான் சிறுமங்க, எளிமையுமானவன், ஆனா கர்த்தரோ என் மேல் நினைவா இருக்கு. உங்க மேல, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க மேல ஆண்டவர் நினைவா இருக்கிறார். நம்புறீங்களா? உங்க மேலங்க. என்னையா, என்ன யாருமே நினைக்கிறது இல்லையே, நான் ஒரு அனாதையை போல இருக்கிறேனே நினைக்கிறீங்களா? இல்லைங்க, யான் இயேசு உங்களை நேசிக்கிறாருங்க. இயேசு உங்களை அருகாம இருக்கிறார். மகளே, மகனே, திடன்கொள். யாரு யாரு என்னை நேசிக்கல நினைக்கிறீங்களா? ஏன் என்று கேட்கல நினைக்கிறீங்களா? கவலைப்படாதுங்க. என் பிள்ளைகளை பெற்று எடுக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து எனக்கு ஆளான உடனே பிள்ளைகளை எங்களை கண்டுகொள்ளல. எத்தனை பெற்றோர்கள் கண்ணீர் விடுறாங்க தெரியுமா? என் பிள்ளைகள் என்னை கண்டுகொள்ளவில்லை.
ஒரு சாப்பாடு கொடுக்க முடியல. யோசிக்கிறேன், உங்க அப்பா அம்மா எப்படி உங்களை வளர்த்தாங்க நினைச்சு பாருங்க. நினைக்கிறது இல்லை. பிள்ளை எப்படியாவது படிக்க வச்சிடணும், எப்படியாவது என் பிள்ளைய படிக்க வச்சிடணும்னு சொல்லி கூலி வேலை பார்த்து படிக்க வைத்த உங்க தாய் தகப்பனை நினைக்கிறீங்களா? யோசித்து பாருங்க. கூலி வேலை பார்த்து மண்ணு சுமந்து கல்லு சுமந்து உங்களை படிக்க வைத்து இன்றைக்கு நீங்க நல்ல ஒரு லெவலுக்கு வந்ததுக்கு பிறகு உங்க அம்மாவை உங்க அப்பாவை பார்க்கறது கூட யோசிக்கிறீங்க. அவங்க எவ்வளவு வேதனைப்படுவாங்க. என் தம்பி நல்லா படிக்கட்டும், என் தம்பி நல்லா படிச்சு நல்லா வரட்டும் சொன்ன பிறகு அண்ணன் தன்னை கஷ்டப்படுத்தி அண்ணன் சரியா படிக்காம தம்பியை படிக்க வைத்த தம்பி அண்ணன் அன்னைக்கு நேசிக்கிறீங்களா? யாருங்க அவரு? தெரியலங்க. சொல்றீங்களா? கூட பிறந்த அண்ணன் அவங்க அம்மா அப்பா உங்களை எப்படி வளர்த்தாங்க? அம்மா அப்பா சொல்ற, நான் சிறுமையும் எளிமையுமானவர், சிறுமையும் எளிமையுமானவர். ஆனா கர்த்தரோ, அதான் நம்முடைய தாழ்வில் நம்ம நினைத்தவரை துதியுங்கள், துதியுங்க, துதிங்க, துதிங்க. நிச்சயமா தேவன் உங்களுக்கு செய்ததை நினைத்து நீங்க துதிக்கும் போது நிச்சயமா தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. இன்னும் உங்களை ஆசீர்வதிப்பா. வாழ்க்கையில துன்பமா, உபத்திரமா, பாடுகளா, ஐயோ வியாதியா, வியாதி வந்தவொடனே யாரும் கண்டுகொள்ளலையா? ஆமாங்க, இந்த வியாதி வந்தோடனே யாரும் என்னை பார்க்கல, ஏனென்று கூட கேட்கல நினைக்கிறீங்களா? ஆனா உங்களை கர்த்தர் நினைத்திருக்கிறாங்க, அவர் உங்களை நினைத்திருக்கிறார். அதுதான் தாவீது சொல்ற, நான் சிறுமையும் எளிமையுமானவர், கர்த்தரோ என்மேல் நினைவா. அவர் நினைச்சா போதுங்க, கர்த்தர் உங்களை நினைச்சா போதும், உங்களை கர்த்தர் நினைக்கிறார். ஆம், குழிக்குள்ள இருக்கிற உங்களை, பாடுகளுக்குள்ள இருக்கிற உங்களை, கடன் பிரச்சனைக்குள்ள இருக்கிற உங்களை, இன்றைக்கு எந்த வசதியும் இல்லை, சரியா தங்குறதுக்கு இடம் இல்லை, சரியான வேலை இல்லை, சரியா சாப்பாடு இல்லை நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா? உங்க சகோதரர்கள் மத்தியில, உங்க குடும்பத்தின் மத்தியில, உங்களுடைய உறவினர்கள் மத்தியில கர்த்தர் உங்களை கனப்படுத்த போகிறார். அதனால தான் அந்த வார்த்தை இன்றைக்கு அங்க சொல்றாரு, நான் சிறுமையும் எளிமையுமானவர். அப்ப நீங்க சொல்லணும், நம்முடைய தாழ்வில் நம்ம நினைத்தவரை துதியுங்கள், நான் துதிக்கிறேன். சிலர்லாம் அப்படித்தான் ஆரம்ப நாட்கள் அந்த நிலைய நினைச்சு நினைச்சு துதிக்கிற அநேகர் துதிக்கிறாங்க. நீங்களும் ஆண்டோடைய சமூகத்துல துதிக்கணும். எதை நினைச்சு துதிக்கணும்? அவர் எப்படியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில அவர் செய்தார் பார்த்தீங்களா? எந்த இந்த சூழ்நிலையில ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்தார். தாவீதை பார்க்கும்போது இங்கே சாமுவேல் வர்றாரு, சாமுவேல் தீர்க்கதரிசி வருகிறார். எதுக்கு தெரியுமா? அவனுடைய சகோதரர்கள்ல ஒருத்தரை ராஜாவாக அபிஷேகம் பண்றது.
ஆண்டவர் சொன்னாரு, சவுலை நான் வெறுக்கிறேன், என் இருதயத்திற்கேற்ற ஒருவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ண ஈசானுடைய வீட்டுக்கு நான் அவனை அனுப்புறேன்னு சொல்றார். ஈசானுடைய வீட்டுக்கு போறாரு. அவர் வர்றார், தீர்க்கதரிசி வர்றார். வர்றான்னு சொன்ன உடனே ராணுவத்தில் இருக்கிறவங்களெல்லாம் வர வச்சுட்டார் அப்பா. ஒவ்வொருத்தரையா பார்த்து சாமுவேல் ராஜாவை அபிஷேகம் பண்ண போறாரு. ஆண்டவர் சொல்ல, பார்க்காத, அவன் இல்லை, இன்னொருத்தன் நல்லா இருக்கான் பார்க்கறதுங்களா, அவன் இல்லை, அவனை அனுப்பு. இப்படி ஒவ்வொருத்தரையா அனுப்புறாங்க. இவன் இல்லை, இவன் இல்லை, இவன். கடைசியில திரும்பவும் கேட்கிறார் சாமுவேல் தீர்க்கதரிசி, வேற யாரும் அவங்ககிட்ட உங்க வீட்டுல வேற பையன் இருக்கான், பிள்ளை இருக்கான்னு கேட்டா, ஒருத்தன் இருக்கிறாங்க, அவன் ஆடு மேய்க்கத்தான் உதவுவான், ஆடு மேய்க்கத்தான் அவனுக்கு தெரியும் சொல்றாங்களா? ஒதுக்கிட்டாங்க. ஆனா சாமுவேல் தீர்க்கதரிசி என்ன சொல்றா தெரியுமா? அவன் வந்தாதான் நான் சாப்பிடுவேன், முதல்ல அவனை கூட்டிட்டு வாங்க. ஆடு அவனை பார்த்தா அவன் யாரு? ஒரு மேய்ப்பன், ஆடு மேய்க்கிறவன். அவனுடைய துணி எப்படி இருந்திருக்கும்? அவனுடைய கையில ஒரு கோல் இருந்திருக்கும், அழுக்கு வஸ்திரம். பாருங்க எப்படி தலை முடியல எப்படி இருந்திருக்கும் பாருங்களேன். ஆனா அவனை தான் கர்த்தர் பார்க்கிறாரு. உங்களை நினைக்கிறாங்களா? உனக்கு என்ன உனக்கு என்ன திறமை இருக்குன்னு நினைக்கிற நீ கேட்கிறாங்களா? ஆண்டவரும் கூட இருப்பாருன்னு சொன்னா எல்லா ஆசீர்வாதத்தையும் தேவன் உங்களுக்கு கொடுப்பாருங்க. ஆகாது என்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று, முடியாது, அவ்வளவுதான் அப்படின்னு ஒதுக்கிட்டாங்க. அவர்களை தான் ஏ ஆண்டவர் எடுத்து பயன்படுத்த போறாருங்க. உங்களை தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். இங்க தாவீதை கூட்டிட்டு வராங்க. தாவீதை கூப்பிட்டுட்டு வரும்போது அப்ப சாமுவேலோடு ஆண்டவர் பேசுறாரு, இவன் தான், இவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ண. ஏற்கனவே அபிஷேகம் பண்ணி ராஜாவாயிருக்கிற சவுல் அவன் தேவன் செய்த கிரியைகளை மறந்துட்டான்னு சொல்லி சொல்லலாம். ஏன் தெரியுமா? நம்முடைய தாழ்வில் நம்ம நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது அப்படி சொன்னா தாழ்வில். இன்றைக்கு சவுலை குறித்து பார்த்தா, சவுல் வந்து பாத்தீங்கன்னா அவரு ராஜாவாகிறதற்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை. காணாமல் போன அப்பாவுடைய கழுதையை தேடி போனவர் தான். காணாமல். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் எங்களுக்கு ராஜா வேணும், ராஜா வேணும், ராஜா வேணும்னு கேட்கிறாங்க. சரி, ராஜா வேணும்னு கேட்டதுனால ஆண்டவர் என்ன பண்றாரு தெரியுமா? இவங்களுக்காக ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி கழுதையை தேடி போனான். கழுதை, அப்பாவுடைய கழுதை காணாம போச்சு. அந்த கழுதையை தேடி போனவர் தான் இந்த சவுல்.
அப்பா வீட்டில் உள்ள கழுதை காணாம போச்சு. அப்ப அந்த கழுதை காணாம போன உடனே அதை தேடி போறதுக்காக போனவர் தான். பாருங்க, அந்த காரியத்தை பார்த்தா ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டை வாசிக்கும் போது, பென்யமீன் கோத்திரத்தாரில் கீஸ் என்னும் பேருள்ள மகா பராக்கிரமசாலியான ஒரு மனுஷன் இருந்தார். அவன் பென்யமீன் கோத்திரத்தானாகிய அபியாவின் மகனான பெகோராத்துக்கு பிறந்த சேராரின் புத்திரனாகிய அபியேலின் குமாரன். அபியேலின் குமாரன். அவனுக்கு சவுல் என்னும் பேருள்ள ஒரு சௌந்தரியமான வாலிபனாகிய ஒரு குமாரன் இருந்தான். இஸ்ரவேலின் புத்திரரில் அவனை பார்க்கிலும் சௌந்தரியவான் இல்லை. எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழாக இருக்கத்தக்க உயரமுள்ளவனாயிருந்தான். சவுலின் தகப்பனாகிய கீசுடைய கழுதைகள் காணாமல் போயிற்று. ஆகையால் கீஸ் தன் குமாரனாகிய சவுலை நோக்கி, நீ வேலைக்காரர் ஒருவனை கூட்டிக் கொண்டு கழுதையை தேட புறப்பட்டு போ. கழுதையை தேட போன ஒரு சவுல், அப்பாவுடைய கழுதை காணாம போச்சு, அந்த கழுதையை போய் தேடிட்டு வா அப்படின்னு சொல்லி போன இந்த சவுலுங்க, நம்முடைய தாழ்வில் நம்ம நினைத்தவரை துதியுங்க. போனதை கழுதையை தேடி, அது நீ கீழே படிச்சு பார்த்தா தெரியும், அவன் வரும்போது ராஜ அபிஷேகத்தோடு கூட வருகிறான். ராஜ அபிஷேகம். அங்கே சாமுவேல் இவரை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, ராஜா மட்டுமல்ல, விசேஷித்த ஒரு அபிஷேகம் அவர் மேல இறங்கி ஒரு தீர்க்கதரிசிகளில் ஒருவனை அப்படி சொல்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தீர்க்கதரிசிகளில் ஒருவனாக. அப்படிப்பட்ட சவுல் என்ன பண்ண தெரியுமா? தேவனை நினைப்பதை மறந்து ஊழியக்காரர்களை கனம் பண்றதை விட்டு ஆண்டவரையும் அலட்சியம் பண்ணி, இப்ப தேவனுடைய ஊழியக்காரனையும் அலட்சியம் பண்ணி, எனக்கு பதவி வந்துடுது, நான் ராஜாவாயிட்டேன், யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது இப்படிங்கிற எண்ணத்துல இருந்த அவனை தேவன் என்ன செய்தார் தெரியுமா? அவனை புறக்கணித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். சவுலை நான் புறக்கணித்தேன். ஏன்? அவர் தான் அபிஷேகம் பண்ணினாரு, அவர் தான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். ஏன் அவனை புறக்கணித்தா? புறக்கணிக்கிறது காரணம் என்ன தெரியுமா? இவன் ஆண்டவரை புறக்கணித்தான் அப்படின்னு சொல்ல முடியும். சவுல் ஆண்டவரை புறக்கணித்து அந்த வார்த்தையை அள்ளத்தட்டி சில அந்த எல்லை பதவி வர்ற வரைக்கும் ரொம்ப சொல்லுவாங்க, நாங்கள் உங்களை செய்வோம் அப்படி செய்வோம்னு சொல்லுவாங்க. அவங்க ஜெயிச்சதுக்கு பிறகு அவங்கள போய் பார்க்க முடிய மாட்டேங்குது. இது உலகத்தினுடைய காரியங்கள். இங்கே சவுல் என்ன செய்யறாரு சொன்னா, ராஜ அபிஷேகம் கிடைச்ச உடனே யாரு அவரை ராஜாவாக அபிஷேகம் பண்ணின அந்த சாமுவேலையே அவர் மதிக்கல. அருமையானவர்களே, இந்த நாட்களிலும் கூட உங்களுக்காக ஜெபித்த, உங்களுக்காக பிரயாசப்பட்ட உங்களுடைய ஊழியக்காரர்களை மறந்து இன்றைக்கு ஏதோ என்று சொல்லி நீங்கள் நான் நானா வந்துட்டேன் அப்படி அப்போ வந்து ஐயா எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க ஐயா, இந்த வேலை கிடைக்கணும், எங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க, எங்களுக்கு இந்த காரியம் நடக்கணும் ஐயா, அந்த வீடை கட்டணும், எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி ஊழியக்காரங்க ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி உபவாசம் போட்டு எப்படியாவது ஆண்டவர் இந்த விசுவாசி ஆசீர்வதியும், இந்த விசுவாசி ஆசீர்வதியும், இந்த விசுவாசி நல்ல ஆசீர்வாதமா இருக்கணும், இந்த விசுவாசி ஆசீர்வாதமா இருந்தா நல்லதுப்பா, ஊழியத்துக்கு நல்லது இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஊழியக்காரங்க உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணியிருப்பாங்க. ஆனா இவங்க குறிப்பிட்ட ஒரு எல்லைக்கு வந்த உடனே நான் ஜெபம் பண்ண சுகம் பெற்றேன், நான் ஜெபம் பண்ண பெரிய ஆளாயிட்டேன். அப்படிதான் அற்புதம் பெறும் வரைக்கும் தாங்க ஊழியக்காரங்க தேவை. அற்புதம் பெற்றதுக்கு பிறகு பாஸ்டரா, யார் அந்த பாஸ்டரா அப்படி கேட்கிற ஆட்கள் இருக்காங்க. ஆமா, அப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க. பாஸ்டரா அவர் தாங்க உங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருந்தாரு கிராமத்துல உங்களுக்காக. ஆண்டவரே இந்த விசுவாசிக்கு எப்படியா வேலை கிடைச்சிரட்டும், எப்படியா அந்த விசுவாசி வேலை கிடைச்சிரட்டும், ஆண்டவர் இந்த விசுவாசி நல்லா இருக்கணும், வீடு கட்ட ஆரம்பிச்சுட்டாங்கப்பா, கடன்ல கஷ்டப்படுறாங்கப்பா, எப்படியாவது அவங்களுக்கு ஒரு வழி செய்யுங்கப்பா, அவங்க வீடு கட்டணும், இப்படியெல்லாம் ஜெபம் பண்ண ஊழியக்காரங்களை ஏன்னு கூட கேட்கறது இல்லைங்க, எட்டி கூட பார்க்கறது இல்லை. யோசித்து பாருங்க, எட்டி கூட பார்க்கறது இல்லை. காரணம் என்ன? காரணமே இருக்காது. அன்னைக்கு பாஸ்டர் நீங்க தான் நீங்க தான் பிள்ளைக்கா ஜெபம் பண்ணணும், நீங்க தான் மகனுக்கா ஜெபிக்கணும், நீங்க தான் மகன் கல்யாணத்துக்கா ஜெபிக்கணும், நீங்க தான் மக கல்யாணத்துக்கா ஜெபம் பண்ணணும், நீங்க தான் நீங்க ஜெபம் பண்ண எத்தனையோ நடந்திருக்குது, இப்படியெல்லாம் சொன்னவங்கெல்லாம் இப்போ அந்த பாஸ்டரா அப்படியா அப்படின்னு கேட்கிற ஆட்கள். சவுல் அப்படிதான். அன்னைக்கு நீ தேடி போனது என்ன கழுதை. ஆனா கழுதையை தேடி போன நீ தேடி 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 கழுதை கிடைக்கல. பாத்தீங்க சொன்னா கழுதை கிடைக்கல. அப்பதான் சரி கழுதை கிடைக்கலையே அப்படி சொல்லும் போது ஆறாவது வசனத்துல வேலைக்காரன் சொல்றான் பாருங்க, அதற்கு அவன், இதோ இந்த பட்டணத்திலே தேவனுடைய மனுஷன் ஒருவர் இருக்கிறார், அவர் பெரியவர், அவர் சொல்வதெல்லாம் தப்பாமல் நடக்கும், அங்கே போவோம், ஒருவேளை அவர் நாம் போக வேண்டிய நம்முடைய வழியை நமக்கு தெரிவிப்பார். வேலைக்காரன் சொல்றான்.
ஏன்னா சவுல் என்ன சொன்னார் தெரியுமா? அஞ்சாவது வசனத்துல, அவர்கள் அந்த சூப் என்னும் நாட்டிற்கு வந்தபோது சவுல் தன்னோடு இருந்த வேலைக்காரனை நோக்கி, என் தகப்பன் கழுதைகளின் மேலுள்ள கவலையை விட்டு நமக்காக கவலைப்படாதபடிக்கு திரும்பி போவோம் வா என்றார். கழுதையை தேடி தேடி வந்த கழுதை கிடைக்கல. இப்ப அப்பா என்ன நினைப்பாரு, கழுதை கூட கிடைக்கல, சரி நம்ம பிள்ளைகளை எங்க உங்க நம்மளை தேட ஆரம்பிச்சிருவாங்க, அதனால கழுதை கிடைக்கல நம்ம போலாம் வீட்டுக்கு அப்படிங்கிறாரு. அப்பந்தான் இந்த வேலைக்காரன் சொல்றான், இல்ல எங்க ஒரு பெரிய ஒரு தேவனுடைய மனுஷன் இருக்கிறாரு, அவர் என்ன செய்வார் தெரியுமா? அவர் சொல்வதெல்லாம் சொல்வதெல்லாம் நடக்கும். சொல்ற அந்த ஆறாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, தேவனுடைய மனுஷன் ஒருவர் இருக்கிறார், அவர் பெரியவர், அவர் சொல்வதெல்லாம் தப்பாம நடக்கும், நாம் போக வேண்டிய நம்முடைய வழியை நமக்கு தெரிவிப்பார். இப்படிப்பட்ட ஊழியக்காரர் தாங்க, இப்படிப்பட்ட தீர்க்கதரிசி தான் சாமுவேல். ஆனா இன்றைக்கு ராஜ அபிஷேகம் வந்த பிறகு, ராஜாவானதுக்கு பிறகு அவர் பேச்சை கேட்கல. அன்னைக்கு அதுக்குதான் நம்முடைய தாழ்வில் நம்ம நினைத்தவரை துதியுங்கள். நாம் தாழ்விலே கழுதையை தேடி போன உங்களை இன்றைக்கு ஆண்டவர் என்ன செய்திருக்கார் தெரியுமா? இந்த அளவுக்கு ஆசீர்வதிச்சிருக்காருங்க. நீங்க எப்படி இருந்து உங்க நிலைமையை நினைச்சு பாருங்க. அன்றைக்கு சாதாரண வேலை செய்து கொண்டிருந்த உங்களை, சாதாரண ஒரு கூரை வீட்டில் இருந்த உங்களை, வாடகை வீட்டில் இருந்த உங்களை இன்றைக்கு ஆண்டவர் உங்களை கனம் பண்ணி இருக்கிறாருன்னா நீங்க முதல்ல யாருக்கு நன்றி சொல்லணும் தெரியுமா? ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். அதுதான் நம்முடைய தாழ்வில் நம்ம நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சவுல் நினைக்கல நினைக்கல. அவர் என்ன தெரியுமா, எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி ஆயிட்டார். குறிப்பிட்ட வளர்ச்சி வந்த உடனே இன்றைக்கு சிலர் ஊழியக்காரங்களையும் மதிக்க மாட்டாங்க, பெற்றோர்களையும் மதிக்க மாட்டாங்க, தங்க இஷ்டத்தின்படி நடப்பாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா, ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேனே அப்படிம்பாங்க. இப்படி இல்லைங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில செய்த ஒவ்வொரு காரியத்தை நினைச்சு நினைச்சு நன்றி சொல்லணும். ஆண்டவரே இதெல்லாம் எங்களுக்கு செய்தீங்களே. அதுதான் தாவீது சொல்றாரு, நான் சிறுமையும் எளிமையுமானவர். அவர் சிறுமையும் எளிமையுமானவர். இவர் பாருங்க, அப்பாவுடைய கழுதை காணாம போச்சு, நீ கழுதையை தேடி போன அவரை அவர் என்ன பண்றாரு தெரியுமா? இவங்க பார்க்கறதுக்கே பார்க்கணும் சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே தான் அங்க போறாங்க எப்படின்னு சொல்லி. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? சவுலை குறித்துள்ள காரியங்களை சாமுவேலுக்கு வெளிப்படுத்தினார்.
சாமுவேலுக்கு வெளிப்படுத்தி, இப்போ இந்த சவுலுன்னு ஒருத்தன் வருவான், அவனை நீ ராஜாவாக அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லி. பாருங்க, நினையாத காரியம், நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்கிறார். அருமையானவர்களே, நீங்க ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, என்னை கொண்டு எனக்கு என்ன ஆசீர்வாதத்தை தர சித்தமா இருக்கிற எனக்கு தாங்க சொல்லி கேளுங்க, நிச்சயமா உங்களுக்கு தருவாருங்க. ஆமென். முதல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஆண்டவர் நினைக்கணும். நம்முடைய தாழ்வில் நம்ம நினைத்தவரை துதியுங்கள் சொன்னா முதல்ல ஆண்டவரை நினைக்கணும், துதிக்கணும். ரெண்டாவது, உங்களுக்காக பிரயாசப்பட்டு ஜெபித்த ஊழியக்காரர்களை நம்ம நினைக்கணும். அது மாத்திரமல்ல, உங்களுக்காக ராத்திரி பகலா ஜெபித்த உங்களுடைய தாய் தகப்பன்னு நினைச்சு பார்க்கணுங்க. இப்போ ஒரு லெவல்ல இருக்கிறோம், யாரும் நம்மளை இறக்க முடியாது நினைக்காதங்க. இந்த வேளையில ஒரு வேளை இது வரைக்கும் எத்தனையோ காரியங்கள் தேவன் உங்களுக்கு செய்தும் கூட நீங்க அதை உணராம இருக்கிறீங்களா? இப்ப ஆண்டவருக்கு நன்றி சொல்றீங்களா? கொஞ்சம் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நம்முடைய தாழ்வில் நம்ம நினைத்தவரை துதியுங்க. அவர் கிருபை என்றும் உள்ளது. நீங்க இருந்த சூழ்நிலை உங்களை நினைச்சார்ல பாருங்க, ஒண்ணுமே இல்லாம குடும்பமே அழிஞ்சு போன நினைச்ச உங்களை இன்றைக்கு நிலை நிறுத்தி இருக்கிறார்ல. பேரே இல்லாம போயிரும் அப்படி நினைச்ச உங்களை இன்னைக்கு பேர் சொல்ற மாதிரி வச்சிருக்கிறார்ல. குடும்பத்துல எல்லாரும் ஒதுக்குனாங்க, ஆனா இன்றைக்கு அவங்க முன்னால தேவன் உங்களை கனப்படுத்திருக்கிறார்ல, உயர்த்தி வச்சிருக்கிறார்ல. ஆமாவா இல்லையா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஆண்டவருடைய இருதயத்துல கை வச்சு, உண்மையிலப்பா ஒரு நாள்ல நான் எப்படியோ இருந்தேன், இன்னைக்கு நீ எப்படியோ மாத்திட்டீங்க, அதுக்காக நன்றிப்பான்னு சொல்றீங்களா? அருமையானவர்களே, இந்த வேளையில கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, இயேசு அறியாதவர்களையும் கர்த்தர் நினைக்கிறார். நீங்க இயேசு அறியாம இருக்கலாம். எனக்கு சமாதானம் கிடைக்குமா, எனக்கு சந்தோஷம் கிடைக்குமா, எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்குமா என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். பரலோகத்தின் தேவனே, இந்த வேளையில தொலைக்காட்சி முன்பதாக அமர்ந்திருக்கிற உங்களுடைய பிள்ளைகளை நீ நினைக்கிற தேவன் ஆண்டவரே, நீ நினைக்கிற தேவன் நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை, என்னை நினைத்தவரை, என்னை நினைத்தவரை இன்னைக்கு நானும் நினைக்கிறேன்னு சொல்லுங்க. உங்களை ஆண்டவர் நினைச்சார் அல்லவா? உங்களுடைய சூழ்நிலை எப்படி இருந்தது? ஆரம்ப நிலை எப்படி இருந்தது? உங்களை நினைத்த தேவன் ஆண்டவரே, நீர் செய்த காரியங்களெல்லாம் மறந்துட்டேன், தயவு செய்து என்னை மன்னின்னு சொல்லி கேட்குறீங்களா? உங்களை தேவன் கனப்படுத்த போறார், இன்னும் கனப்படுத்த போகிறார். உங்களுடைய குறைகள் குற்றங்களை ஆண்டோட சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா தேவன் ஆசீர்வதிப்பார். பரலோகத்தின் தேவனே, இந்த வேளையில யார் யாரெல்லாம் ஆண்டவரே இந்த செய்தியை கேட்டு உங்களை ஜெபிக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் ஆசீர்வதியும். நினைத்தருளுங்கப்பா. கடன் என்கிற மலை போல இருக்குது கடன் பிரச்சனை மாறட்டும்ப்பா. வியாதி என்கிற சூழ்நிலை மாறட்டும், வியாதி மாறட்டும், கடன் பிரச்சனைகள் மாறட்டும், எல்லா சூழ்நிலைகளையும் தேவன் மாற்றி போடும் ஆண்டவரே. நன்றிப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். Praise the Lord. ஆண்டவர் உங்களை நினைச்சிருக்கிறாருங்க, உங்களை நினைச்சிருக்கிறார், உங்களை, ஆமா உங்களை தான், உங்களை தான். Praise the Lord. அருமையான மகளை உங்களை ஆண்டவர் நினைச்சிருக்கிறார். அருமையான சகோதரி ஆண்டவர் நினைச்சிருக்கிறார். Praise the Lord. உங்களை நினைக்கிறார். ஆமென். ஹalleluya, ஹalleluya. நான் பிரைஸ் நம்முடைய தாழ்வில் நம்ம நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நினைக்கிற தேவன் ஒருவேளை இன்றைக்கு நீங்க தாழ்வில் இருக்கலாம், உங்களை நினைத்து கர்த்தர் கனப்படுத்த போகிறார். நன்றி பாடு. நிலைமை மாறும்படியாக ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். செய்தியின் மூலமா கேட்ட அந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய நல்ல கிருபைகள் பலனை கர்த்தர் கொடுத்து நடத்தும் ஆண்டவர். தொடர்ந்து ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையோடு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதம் மற்றும் அற்புதங்களை கீழ்கண்ட எங்கள் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்கள் மின் அஞ்சலுக்கு அனுப்பி வையுங்கள். எங்கள் ஜெப குழுவினர் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை உங்களுக்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி Reverend P Samson Kamaraj, Bethesda Mission சபை, எண் பதினொன்று, சர்ச் தெரு, கலெக்டர் பங்களா பின்புறம், காஞ்சிபுரம் ஆறு மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் தொலைபேசி எண்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்பது ஐந்து நான்கு ஒன்பது எட்டு மூன்று மற்றும் ஆறு மூன்று ஏழு நான்கு மூன்று மூன்று நான்கு நான்கு எட்டு இரண்டு. எங்கள் மின்னஞ்சல் முகவரி B M T T V ministries at Gmail dot com. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.